Yapweb T V நேயர்களுக்கு வணக்கம். நான் பத்திரிகையாளர் thanjai amalan. ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் பேச்சு தாங்க, அனல் பறக்க வச்சிட்டாரு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரும் நடிகருமான vijay. ஏற்கனவே கடந்த இருபத்தி எட்டாம் தேதி பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் சிறந்து விளங்கிய மாணவ மாணவிகளுக்கு விருது வழங்கும் விழா நடந்தது. அந்த நிகழ்ச்சியில மாணவ மாணவிகள் விருது வழங்கி பேசின vijay வந்து இந்த கள்ளச்சாராயத்துக்கு எதிரான, போதைக்கு எதிரான பேச்செல்லாம் பேசினது வந்து அரசியல் மட்டத்தில் பரபரப்பாக பார்க்கப்பட்டது, பேசப்பட்டது. குறிப்பாக அந்த நிகழ்ச்சியில் வந்து மாணவ மாணவிகளுக்கு போதைக்கு எதிராக வந்து உறுதிமொழி எடுக்க வச்சது வந்து பெற்றோர்கள் மத்தியில் வந்து பெரிய வரவேற்பை ஏற்படுத்துனுச்சு. இரண்டாம் கட்டமாக இன்னைக்கு காலையில் இன்னும் நடந்துகிட்டு இருக்குது. இன்னைக்கு காலையில் நடந்த இரண்டாம் கட்டு விருது வழங்கும் நிகழ்ச்சியில் வந்து vijay பேசியிருக்கார். மேடை ஏறி மைக்குக்கு முன்னாடி வந்த vijay, நான் இன்னைக்கு எதுவும் பேச போகிறதில்ல அப்படின்னு தான் நினச்சேன், ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் பேசியாக வேண்டும். அது என்ன விஷயம் அப்படிங்கிறது இந்நேரம் நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க. எஸ், neet பற்றி தான் அப்படின்னு பேச்சை தொடங்குறார். இந்த neet தேர்வால் வந்து தமிழக மாணவ மாணவிகள், குறிப்பாக கிராம பகுதியில் உள்ள மாணவ மாணவிகள், ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட மாணவி மாணவிகள் ரொம்பவே பாதிக்கப்படுறாங்க. இந்த neet தேர்வுங்கிறது மாநில கல்வி கொள்கைக்கு, மாநில அரசுகளுக்கு எதிராக இருக்குது அப்படின்னு தனது பேச்சை தொடங்குற vijay, பொதுவாக கல்வியும் மருத்துவம் வந்து மாநில அரசின் அதிகாரத்துக்கு உட்பட்டு இருக்கணும். இந்த neet தேர்வில் நடந்த குளறுபடி வந்து மக்கள் மத்தியில், மாணவ மாணவிகள் மத்தியில் நம்பிக்கை இல்லாமல் செய் செய்திருச்சு. ஒரே நாடு ஒரே பாடத்திட்டம் அப்படிங்கிறது வந்து மாநில அரசின் உரிமைகளுக்கு எதிராக இருக்குது. பன்முகத்தன்மை என்பது பலமே தவிர பலவீனம் இல்லை, இப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களை அடுக்கிட்டே போறாரு. சரி, இதற்கு நிரந்தர தீர்வு என்ன அப்படின்னு அவர் பேச்சில் வந்து ஒரு மூணு கட்டங்களா கருத்துக்களை சொல்றாரு. அதுல மிக முக்கியமா வந்து கல்வியை வந்து பொது பட்டியலிருந்து மாநில பட்டியலுக்கு மாற்றணும், இதுல ஒரு சட்ட திருத்தமே கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. இது என்னுடைய சஜஷன் தான் தவிர இது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறதுலாம் தெரியல. ஏன்னா நடந்தாலும் நடக்க விட மாட்டாங்க அப்படின்னு அவர் சொல்றப்ப மாணவ மாணவிகள் மத்தியில் அவ்வளோ ஒரு வரவேற்பு கைத்தட்டல் பெற்றது. இப்படி சொல்லிட்டு வந்த vijay வந்து நீட்டுக்கு எதிராக தமிழக சட்டமன்றத்தில் கொண்டு வந்த தீர்மானத்தையும் நான் வந்து மனதார வரவேற்கிறேன், பர்டிகுலராக மனதார வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வந்து பெரிய ஒரு பக்குவமாக, ஒரு பண்பாடாக, நல்ல அரசியல்வாதிக்கான ஒரு அழகாக நான் பார்க்குறேன். ஏன்னா பொதுவாக வந்து ஒரு அரசியல்வாதினா இன்னொரு எதிர்த்தரப்பையோ இல்லை ஆளும் கட்சியினரையோ குற்றம் சாட்டிக்கிட்டோ குறை சொல்லிக்கிட்டோ எதிர்த்துக்கிட்டோ இருக்கிறது வந்து நல்ல அரசியல் கிடையாது, நல்ல அரசியல்வாதி கிடையாது. நல்ல அரசியல் நல்ல அரசியல்வாதினாக்கா அரசாங்கத்தின் குறை நிறைய ரெண்டுமே வந்து அலசி பார்க்கணும். குறை நடந்தா எதிர்க்கணும், நிறைவான ஒரு விஷயம் வரவேற்கான ஒரு விஷயம் இருந்தால் அதை வந்து வரவேற்கணும், ஆதரவு தெரிவிக்கணும். அந்த மாதிரி ஒரு நாகரிகமான ஒரு விஷயத்தை வந்து vijay வந்து குறிப்பிட்டிருக்காரு. இன்னொரு விஷயம், முதல் முறையா அவர் மேடை பேச்சில் வந்து மத்திய அரசாங்கத்தை ஒன்றிய அரசு அப்படின்னு பல இடங்கள்ல வந்து ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னு சுட்டி காட்டிட்டு வர்றாரு. neet தேர்வு பற்றி பேசிட்டு மாணவ மாணவிகளுக்கு ஒரு ஒரு பூஸ்ட் தர மாதிரி ஒரு விஷயம் சொல்றாரு. அதாவது கல்விங்கிறது, எஜுகேஷனுங்கிறது ஒரு என்ஜாய்மெண்ட், கல்விங்கிறது ஒரு கொண்டாட்டம். அதை நீங்கள் கொண்டாடுங்க. ஒன்று ரெண்டு தடவை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அதை பற்றி ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா கடவுள் வந்து ஒரு கதவை அடைத்தால் இன்னொரு கதவை பெரிய வாய்ப்பு எதை கொடுக்க போகிறாருன்னு தெரிஞ்சுக்கிங்க. அதனால் எதுக்கும் கவலைப்படாதீங்க, என்ஜாய் பண்ணுங்க, கொண்டாடுங்க, ஹாப்பியாக இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி தனது பேச்சை முடிக்கிறப்ப அவ்வளோ ஒரு கரகோஷம் அந்த ஸ்டேஜில் கிடச்சிது. ஐந்து நிமிட பேச்சினாலும் இந்த அரசியல்வாதிகள் மத்தியில் இது பெரிய ஒரு அதிர்வலைகளை, பெற்றோர் பெற்றோர்கள் மத்தியில், மாணவ மாணவிகள் மத்தியில் ஒரு அதிர்வலையை ஏற்படுத்த போதுங்கிறது உண்மை. ஸோ இந்த அரசியலுக்கு வர்றேன்னு சொல்லிட்டு வளவளா கொல கொலலாம் பேசாமல் எது தேவையோ அதே மாதிரி தனது சுயநலத்துக்காக பேசாமல் அடுத்தவருடைய பிற நலம், மாணவ மாணவிகளோட நலம் பற்றி, ஒரு மாநில அரசாங்கத்தினுடைய நலம் பற்றி, ஒரு மாணவ மாணவி எதிர்காலம் பற்றி வந்து பேசுறதுங்க வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு நல்ல மனசு வேணும். அந்த நல்ல மனசோட இந்த அரசியல் பேச்சை வந்து தொடங்கியிருக்கார். ரெண்டாவது முறையாக இதை பேசியிருக்காரு. அதனால் அடுத்தடுத்த கட்டங்களில் பொதுவாக வந்து விஜய்க்கு வந்து பேச தெரியாது, பத்திரிகையாளர் கேள்விகளுக்கு எதிர்கொள்ள தெரியாது, இவர் என்ன பேசி கிழிக்க போறாங்கிற மாதிரியான ஒரு கருத்துக்கள், விவாதங்கள், விமர்சனங்கள் இருக்குது. ஆனால் இந்த கடந்த இரண்டு முறை பேசின பேச்சு வந்து கவனிக்க வைக்கிது. விஜயோட கண்ணியத்தையும் விஜயோட அரசியல் நுட்பத்தையும் விஜயோட அந்த அரசியல் பண்பாட்டையும் நம்மளால பார்க்க முடியுது. அப்படி இருக்கும்போது இந்த இரண்டு மேடைகளுமே இப்படி பேசியிருக்காருன்னா, அதுவும் ஒரு கல்வி விருது வழங்கும் நிகழ்ச்சியில் இப்படி பேசியிருக்காருன்னா, தனது கட்சியின் முதல் மாநாட்டை விரைவில் நடத்த போறாரு. அந்த மாநாட்டில் என்ன பேசுவாரு, என்ன பேச போறாரு, யாரை பற்றி தாக்குவாருங்கிற மாதிரியான இப்பயே அந்த விமர்சனங்கள் போக ஆரம்பிச்சிருச்சு. குறிப்பா அரசியல்வாதிகள் மத்தியில வந்து ஒரு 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 அதிர்வை, ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அப்படிங்கிறப்ப இன்னும் அடுத்தடுத்த விஜயின் பேச்சுக்கள் எப்படி அமைய போகுதுங்கிறத இந்த தமிழகமே உற்று நோக்கிக்கிட்டு இருக்குது. இந்த மேடையில அவர் பேசி முடிச்சோனும் விருது வாங்கின மாணவிகள் சில பேரும் வந்து மைக்கை பிடிச்சி பேசினாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு சிறுமி தான் வந்து அண்ணா நான் ஒரு ரெண்டு வார்த்தை பேசிக்கலாமாங்கிற மாதிரி கேட்குறாங்க. விஜயே கையில மைக் எடுத்து கொடுத்து அவரே பிடிக்கிறாரு. அந்த மாணவி பேசுறாங்க. என்ன பேசுனாங்கனாக்கா, குடிக்கிறதுக்காக சப்போர்ட் பண்றவங்கள மத்தியில படிக்கிறதுக்காக சப்போர்ட் பண்ணுற vijay அண்ணனை நாங்கள் வரவேற்கிறோம், வாழ்த்துறோம் அப்படிங்கிற மாதிரி பேசினது பயங்கர கிளாப்ஸாக இருந்தது. அப்புறம் இன்னொரு பார்வையற்ற மாணவி அவங்க பேசுகிறப்ப, என்னால் வந்து vijay அண்ணாவை நான் பார்க்க முடியல, ஆனால் உணர முடியுது. வாழும் கர்ம வீரராக, அதாவது காமராஜரை தான் கர்ம வீரர்னு சொல்லுவாங்க, ஏன்னா அவர் தான் கல்விக்கண் திறந்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி வாழும் காமராஜரா vijay அண்ணாவை நான் உணர்றேன் அப்படின்னு சொல்லும்போது vijay முகத்துல அப்படி ஒரு நெகிழ்ச்சியும் மகிழ்ச்சியும் இருந்தது. ஏன்னா vijay வந்து ஒரு தங்கையோட பிறந்தவர். ஆனால் சிறு வயசுலேயே தங்கை வந்து உயிரிழந்துட்டாங்க. அப்படிங்கிறப்ப ஒரு அந்த ஒரு ஃபீலிங்ஸ் ரொம்ப நாளாகவே இருந்தது. அதனால மாணவிகள் வந்து தன் தங்கச்சியாகவே வந்து பாவிக்கிறதா அவருக்கு நெருக்கமான ஆட்கள் வந்து சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த மாணவி பேசின போது ஒரு தங்கை பேசியது மாதிரி நினச்சிட்டு, அதுவும் கர்ம வீரருக்கு ஈடாக பேசினதை நினச்சிட்டு அப்படி ஒரு நெகிழ்ச்சியும் மகிழ்ச்சியும் அவர் முகத்தில் வந்து வெளிப்படுத்தினார். ஸோ இது வந்து பரபரப்பாக மட்டும் பேசப்படாமல் கண்டிப்பாக இது வந்து ஒரு முக்கியமான விழாவா, முக்கியமான பேச்சா, இன்னும் அடுத்தடுத்த கட்டங்களில் விஜயோட மூமெண்ட் நகர்வு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு எதிர்பார்ப்போட மக்கள், தமிழக மக்கள் இருக்கிறாங்க. இந்த பேச்சு வந்து கடந்த முறையும் சரி இந்த முறையும் ஒரு தயாரிக்கப்பட்ட பேச்சு அப்படின்னு ஒரு சில விமர்சனங்கள் இருக்குது. தயாரிக்கப்பட்டதோ இல்லையோ, என்ன பேசணும், ஏதை எது பேசணும் அப்படிங்கிறத தெளிவாக புரிந்து வைத்து கொண்டு பேசுறது முக்கியம். அதை சரியாக செஞ்சிருக்கார் vijay. குறிப்பாக இன்னைக்கு பேசின பேச்சுக்கு பின்னாடி வந்து சீமான் தான் இருப்பார் அப்படிங்கிற ஒரு கருத்தும் கிளம்பும். ஏன்னாக்கா இடையில வந்து சீமானும் விஜயும் சந்திச்சு பேசினாங்க, ரெண்டு பேரும் ஒரே காலில் போய் பேசினாங்க. ஸோ அந்த neet தேர்வு, அந்த neet தேர்வு பேச்சில் உள்ள அந்த பக்குவம், என்ன பேசணும்னு ஒன்றிய அரசு, இந்த மாதிரியான வார்த்தை பிரயோகங்கள்லாம் கண்டிப்பாக சீமான் சொல்லி கொடுத்து பேசியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கெல்லாம் வரும். அது சீமான் சொன்னாரோ இல்லையோ, இல்லை இவராக பேசினாரோ, இல்லை தயாரித்து கொடுக்கப்பட்டதோ, நல்ல விஷயம் பேசியிருக்காரு, அருமையான கருத்தை வந்து முன் வச்சிருக்காரு. அப்படிங்கிறப்ப நிச்சயமாக அதை நம்ம வந்து வரவேற்கணும். குறிப்பாக இது வந்து மாணவ மாணவிகள் மத்தியில், மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், மாணவ மாணவிகள் மத்தியிலும் பெற்றோர் மத்தியிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். இவர் வந்து இதெல்லாம் செய்கிறத வந்து அரசியலுக்காக தான், ஓட்டுக்காக தான் சொல்கிறாங்க. அப்படியே இருந்தாலும் அதையும் அந்த அரசியலையும் சரியாக செய்ய ஆரம்பிச்சிட்டார் vijay அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஏன்னா இன்றைய மாணவ மாணவி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிச்சயமாக்க ஒரு ஓட்டளிக்கும் உரிமையை பெறுவார்கள். அப்படி பெறும்போது அது வந்து வாக்கு வங்கியாக மாறும். எப்படி இருந்தாலும் இவர் அரசியலுக்காக செய்தாலும் அந்த அரசியலும் சரியாக செய்ய தொடங்கிவிட்டார், அந்த அரசியலும் சரியாக பேச தொடங்கிவிட்டார் என்பது இந்த இரண்டு நிகழ்வுகள் மூலம் நிரூபணமாகிறது. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். உங்கள் thanjai amalan.